என்றுமே நம்முடன் இருந்து கொண்டிருக்கின்ற கனிந்த கனி கனிந்த கனி என்கின்ற மகா பெரியவாள் என்று ஆசையாக கூறும் நமது மகா பெரியவாள் கார்த்திகை மாதத்திலே நீங்கள் செய்கின்ற தானத்தினுடைய சிறப்பையும் அதனுடைய பலன்களையும் சொல்லியே மாளாது என்று ஒரு சிறிய காரியத்தை சொல்லிவிட்டார். அது பெரிய காரியமாக கூட இருக்கக்கூடாது என்பதற்காக எளிமையாக சொன்னார். என்ன? மட்டை தேங்காயை தானமாக கொடுங்கள் என்று கார்த்திகை தீபம் நேற்றே கொடுக்கணும், இன்றைக்கும் கொடுக்கலாம். காஞ்சி மகா பெரியவாள் ஒரு காலத்திலே காஞ்சி மாநகரத்திலே திருமடத்திலே ஸ்ரீமடத்திலே கார்த்திகை திருவிழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 2 நாட்கள் முன்னதாகவே மடத்தை மிக மிக அற்புதமாக சுத்தப்படுத்தும் பணி துவங்கிவிட்டது. வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டி அலங்காரமும் செய்வார்கள். அப்படி நடந்தது. இப்படி திருக்கார்த்திகை என்று அதிகாலை மகா பெரியவாள் ஆத்ம ஸ்நானம், நன்றாக தெரிந்து கொள், ஆத்ம ஸ்நானம் செய்து பூஜைகள் செய்வார். மடத்தில் உள்ள சந்திர மௌலீஸ்வரருக்கு அன்று சிறப்பான பூஜைகள் நடத்தப்படும் செய்தார். பெரிய சிறிய அகல் விளக்குகள் ஏராளமாக மடத்துக்கு கொண்டு வரப்படும். விளக்கேற்றும் நேரத்துக்கு முன்னதாகவே அதில் திரியிட்டு இழுப்ப எண்ணெய் ஊற்றி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இப்படி மாலையில் பெரியவர் ஸ்நானம் செய்வார், பின் ஆத்ம பூஜை செய்வார். அதன் பின்பு ஒரு தீப பந்தத்தில் குங்குள்யம் என்னும் தீபம் ஏற்றப்படும். அவ்வாறு ஏற்றும் பொழுது மந்திரங்கள் ஓங்கி வானலோகத்திற்கு செல்லுமாறு மந்திரமானது வேதமானது ஒலிக்கும். சிவ சகஸ்ரநாமம், லிங்காஷ்டகம், சிவ அஷ்டோத்தர பாராயணம் ஆகியவை செய்யப்பட்டவுடன் அவல், நெல், பொறி போன்றவற்றுடன் வெல்லம் கலந்து உருண்டையாக செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வார்கள். பிறகு தீபங்கள் வரிசையாக அழகாக ஏற்றப்படும். அப்பொழுது ஏராளமான பெண்கள் மடத்திற்கு வருவார்கள். அவர்கள் அனைவருக்கும் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, மட்டை தேங்காய் ஆகியவற்றை பலரும் தானமாக கொடுக்கும்படி மகா பெரியவாள் எல்லோருக்கும் அருமையாக சொல்லுவார். பலரும் அவ்வாறு தானம் செய்வார்கள். அப்போது பக்தர்களிடம் பெரியவர், மட்டை தேங்காய் தானம் கொடுப்பதால் பூர்ண பலன் ஏற்படும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், இந்த மாதிரி அது நிலையான ஆரோக்கியமாகவும் இருக்கும், நீண்ட நாள் நீங்கள் வேண்டுகின்ற கோரிக்கைகள் உடனே நிறைவேறும், இஷ்ட காமியாத்த பூர்த்தி என்று சொல்வார். இப்படி எல்லோருக்கும் அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் மகா பெரியவர். அது மட்டுமல்ல, உங்களுடன் பிறந்த சகோதரர்களுக்கு பூவு, பழம், வெற்றிலை, பாக்கு, மட்டை தேங்காய் ஆகியவற்றை கார்த்திகை அன்று அவசியம் கொடுங்கள். மன வருத்தம் ஆயிரம் இருக்கும், அது தனி இது தனி, நாங்கள் போகிறதே கிடையாது, தூரத்தில் இருப்பாங்க, அங்கேயே வாங்கிக்க சொல்லி பணம் அனுப்புங்க. இதை செய்து பாருங்கள், முழுசாக பூர்ணமான ஒரு பலன் கிடைக்கப் போகிறது. இதை கொடுத்த சகோதரர்களும் பெற்றுக்கொண்ட சகோதரிகளும் ஆயுள் விருத்தியுடன் அற்புதமாக வியாதி இல்லாமல் திகழ்வார்கள். அவர்களிடையே உறவு பலப்படும். கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் எல்லோரும் இந்த ஸ்ரீமடத்தின் அருகிலுள்ள ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு செல்லுங்கள். நாளைய மறுதினம் சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த கச்சபேஸ்வரர் ஆலயத்துக்கு எல்லோரும் செல்லுங்கள். கொடிமரம் அருகில் உள்ள சூரியனை வணங்குங்கள். அத்துடன் கார்த்திகை பௌர்ணமி அன்று தோன்றும் இந்த சந்திரனையும் வணங்க வேண்டும். இதனால் வாழ்வே ஓஹோ என்று பிரகாசிக்கும் என்று பெரியவர் சொல்றார். கார்த்திகை விளக்கேற்றுவதற்கு மடத்தில் இலுப்பை எண்ணெய் பயன்படுத்துவதற்குரிய காரணத்தையும் பெரியவாள் அற்புதமாக விளக்கமாக சொல்லியுள்ளார். வீடுகளிலும் கார்த்திகை என்று இலுப்பை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். காரணம், இந்த எண்ணெய் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு மிக மிக விருப்பமானது. எதிரிகள், சத்துருக்கள், தீய எண்ணங்கள் வீட்டை விட்டு, நம் இடத்தை விட்டு பறந்து ஓடிவிடும். மேலும் எதிரிகளின் தொல்லை, மேலும் கடன் தீர்த்தல், ஆயுள் விருத்தி, சகோதர உறவு உடனடியாக மீண்டும் துளிர்விட்டு வலுப்பெறும். இப்படி பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும் என்று அருளாசி வழங்கி இருக்கின்றார். மொத்தத்தில் கார்த்திகை தீபம் என்பதே சகோதர பாசத்தை மீண்டும் நல்ல விதமாக தொடர்ந்து வளர்க்கும் திருவிழா என்பார் நமது பெரியவர். எல்லோருக்கும் கார்த்திகை அப்பம் உள்ளிட்ட பிரசாதம் வழங்கப்படும். ஆனால் பெரியவர் மட்டும் அரை பழம் சிறிது பால் பிக்ஷையாக ஏற்று உண்பார். சகோதர பாசத்தை வளர்க்கும் கார்த்திகை திருவிழாவிலே மகா பெரியவரின் மகா பெரும் அருளாசி நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய ஹங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய ஹங்கர. இப்படி நமது மகா பெரியவாள் சொன்னதை நீங்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள். இதை நமக்கென்று வைத்துக் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த அன்னமும் சாடி விட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கும். எந்த பிச்சை என்றால் ஒருத்தருக்கு இல்லாத ஒரு பொருளை, தெரியாத ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுப்பதும் ஒரு உபகாரம். இது ஒரு நன்மை தரும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து.